அன்புக்கினிய சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை குறித்து தான விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு நம்ம தமிழ்நாடு முழுவதும் பல இடங்களில் வந்து நடத்திட்டுருக்கோம். நம்முடைய மதுரையை சேர்ந்த சமூக ஆர்வலர், ஆர்டி ஆசிரியர், RTI புத்தக எழுத்தாளர் திரு ஹக்கீம் வந்து பல இடங்களில் வந்து அந்த வகுப்பு நடத்திட்டுருக்காரு. ஸோ நம்மளும் அவங்களோட இணைஞ்சு பல இடங்களில் போய் நண்பர்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பது வழக்கமாக வச்சுருக்கோம். அந்த வகையில் பார்த்திங்கன்னா கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சேலத்தில் வந்து வகுப்பு நடந்துச்சு. கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி ஐம்பதற்கு மேற்பட்ட உறவுகள் வந்து அதில் கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிற செய்தி ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருந்தது. ஸோ இந்த வருகிற முப்பதாம் தேதி, வருகிற முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி மதுரையில் இருக்கக்கூடிய கோப்புதூரில் பார்த்திங்கன்னா அல்அமீன் அப்படிங்கிற பள்ளியில் வந்து தகவல் பெறும் உரிமை சட்ட வகுப்பு காலை ஒன்பது முப்பது முதல் மதியம் ஒரு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறுது அப்படின்னு சொல்லி அறிவிப்பு கொடுத்துருக்குறாங்க. தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நம்ம ஏன் கற்றுக்கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிற உறவுகளுக்கு நீங்கள் வகுப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இதுக்காக தான் இந்த சட்டத்தை நம்ம கற்றுக்கணுமா அப்படின்னு எல்லாருக்கும் வந்து தோணும். ஆகவே வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய உறவுகள் என்ன கேட்குறீங்கன்னா, எப்போ எங்கள் மாவட்டத்துக்கு வருவீங்க, எப்போ எங்கள் மாவட்டத்துக்கு வருவீங்க அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. மதுரைங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் வந்து முக்கியமாக நிறைய மாவட்டங்களுக்கு ஒரு சென்டரான பகுதி. ஆகவே வந்து நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இதில் முழுக்க முழுக்க பார்த்திங்கன்னா எந்த ஒரு கட்டணமும் கிடையாது, எல்லாமே இலவசம்தான். அதனால் நீங்கள் தாராளமாக கலந்துக்கலாம். இந்த வகுப்பில் கலந்துக்கணும் அப்படின்னு விரும்புகிற உறவுகள் வந்து கண்டிப்பாக இந்த திரையில் தோன்றக்கூடிய எண்ணை நீங்கள் தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கலந்துக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். மேலும் கூடுதல் தகவலாக பார்த்தீங்கன்னா திரு ஹக்கீம் அவர்களே வந்து உங்களை நேரடியாக அழைக்கிறாரு. ஸோ அந்த வீடியோ வந்து உங்களை பின் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பாருங்கள். அனைவரும் மதுரைக்கு வாங்க. முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒன்பது முப்பது மணி கோப்புதூரில் இருக்கக்கூடிய அல்அமீன் அப்படிங்கிற இந்த பள்ளியில் வந்து நம்ம எல்லோரும் சந்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். Common Man யூடியூப் தளத்தை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னா, சேலம் நகரத்துல நம்முடைய நேஷனல் லா ஃபவுண்டேஷன் அதனுடைய ஒரு முக்கியமான நிகழ்வு, தகவல் பெறும் உரிமை சட்ட நிகழ்வு இன்னைக்கு நடந்து முடிஞ்சிருக்கு. அனைவரும் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை கத்துக்கிட்டு இருக்காங்க. இதே போன்ற ஒரு நிகழ்வு வரும் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மதுரை நகரத்துல அல்அமீன் மேல்நிலை பள்ளியில நடக்குது. அனைவரும் வந்து கலந்து கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். வாங்க, மதுரையில சந்திப்போம்.